நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை day 3 of 1 ingredient 1 week சீரீஸில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது carrot delight. இதுக்கு முதல்ல ஒரு அரை கிலோ கேரட் எடுத்து இந்த மாதிரி 1க்கு 2ஆக கட் பண்ணிக்கோங்க. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இந்த கேரட் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒன் பாட் ரெசிபி. அதாவது இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன்ல, இதே பேனில் தான் மொத்த ரெசிபியையும் செஞ்சு முடிக்க போகிறோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணுங்க, உங்கள் பேனை தூக்கி வைங்க, ஒரு மூடியை போட்டு அதை மூடிடுங்க. நல்லா கொதிச்சு உங்களோட தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணும். அப்போ உங்களோட கேரட்டும் நல்லா வெந்து போயிடும். எந்த அளவுக்கு கேரட் வெந்திருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு 2 கேரட் பீஸை ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டு இந்த கரண்டியை வச்சு நசுக்கி பாருங்க. அப்படியே வந்து ஸ்மூத்தாக அது வந்து நசுங்கும். அந்த அளவுக்கு வந்து வெந்திருக்கணும் கேரட். அப்போ தான் இந்த ரெசிபி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு ஆற விட்டுருங்க. ஏன்னா இதை நம்ம அடுத்ததாக மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக மாற்ற போகிறோம். வேக வச்ச நம்மளோட கேரட் நல்லா ஆறிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை ஒரு மிக்சி பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூடவே நான் ஒரு 3/4 கப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு 1/4 கப், அதாவது 3 டேபிள் ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கேரட் துண்டு கூட இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதோட கலரே பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆனால் இதுக்கு மேலேயும் உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னு தோணுனா ரெட் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். பட் எனக்கு அது வேண்டாம், இந்த மைல்டு அந்த ஆரஞ்சு கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் இப்படியே இதை விட்டுடுறேன். இப்போ இதை மறுபடியும் நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணோம்ல அந்த பேனுக்கு மாற்றிக்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. பேனை எடுத்து அடுப்பில் வைங்க. ஃப்ளேமை சிம்மரில் வச்சுட்டு நல்லா இதை கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கறனால இது ஈஸியாக சீக்கிரமாக திக்காக ஆரம்பிச்சிரும். ஒருவேளை உங்கள் பேனில் ஒட்டுது அப்படின்னா 1லேருந்து 2 டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஒட்டாமல் வரனால நான் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கேன். இப்போ பாருங்க, லைட்டாக கட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் இன்னும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா கொஞ்சம் ஃப்ளேமை நீங்கள் மாற்றினாலோ இல்லை கிளறதை ஸ்டாப் பண்ணாலோ அது ஈஸியாக வந்து அடி பிடிச்சிடும். நல்லா இந்த மாதிரி கிளறி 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 நம்மளோட அந்த ஆரஞ்சு கலர் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகி ஒரு ரெட்டுக்கும் ஆரஞ்சுக்கும் நடுவில் இப்போ கலர் மாறி இருக்கு. பேன்லையும் பாருங்கள், நல்லா ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இதை நீங்கள் இப்படியே எடுத்து ஒரு அல்வா மாதிரி கூட சாப்பிட்லாம். ஆனால் நம்ம பண்ண போகிறது கேரட் டிலைட் அப்படிங்கிறனால இதுக்கு இன்னும் அடுத்த ஸ்டெப் வரைக்கும் கெட்டியாக விடுங்க. அதாவது இப்போ பாருங்கள், பேனில் இப்படி திருப்பினீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக வந்து அது அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அடி பிடிக்காது. இந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க.
இந்த சமயத்தில் உங்களுக்கு நட்ஸ் மாதிரி ஏதாவது சேர்க்கணுன்னா பாதாம், முந்திரிலாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் எனக்கு இது வந்து இப்படியே ப்ளைனாக இருக்கிறது தான் பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் இந்த ஸ்டேஜோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே இறக்கி நல்லா ஆற விடுங்க. தயவு செஞ்சு தப்பி தவறி கூட யாருமே கையை வச்சிடாதீங்க. ஏன்னா கையில் கண்டிப்பாக வந்து கொப்பளம் வந்துடும். அவ்வளோ சூடாக இது இருக்கும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரப்பரி கன்சிஸ்டன்சி மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி இல்லை, கிளறி விட்டிங்கன்னா மறுபடியும் அதோட சாஃப்ட் ஸ்ட்ரக்சருக்கு வந்துடும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். இந்த சின்ன குழிக்கரண்டியில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கேரட் டிலைட், அதை இதில் எடுத்துக்கோங்க. எதுக்காக நான் குழிக்கரண்டி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரி ஈவன் ஷேப்பாக இருக்கணும் அப்படிங்கறக்காக ஒரு மெஷர்மெண்ட்டாக தான் நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களோட ஸ்பேட்டுலாவை வச்சு இந்த மாதிரி ஈவன் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் கையிலையும் கொஞ்சம் நெய் தடவிட்டு இதை ஒரு சின்ன பால் மாதிரி பண்ணி லைட்டாக தட்டிக்கோங்க. நான் இங்கே டெசிகேட்டட் கோகோனட் வச்சுருக்கேன். அதில் இதை வந்து ஒரு கோட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த டெசிகேட்டட் கோகோனட் கூட நம்ம வீட்டிலையே நம்ம பண்ணது தான். நான் ஒரு கப் துருவன தேங்காய் எடுத்து அதை இதே பேனில் வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த டெசிகேட்டட் கோகோனட்டை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாதம் வரைக்கும் தாங்கும். இப்போ நான் வந்து எல்லா பவுல்ஸும் ரெடி பண்ணியாச்சு. இதை அழகாக ஒரு பிளேட்டில் நான் அடுக்கிக்கிறேன். இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக நான் வந்து பம்கின் சீடு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட வந்து பிஸ்தா இருந்தது அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆரஞ்சு, ஒயிட்டு, க்ரீனு இந்த மூணு கலரோட காம்பினேஷன் பார்க்கவே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் இதை உங்களுக்கு லைட்டாக கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு. இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கேரட் வச்சு உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தெரிஞ்சது அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்க்குறேன்.